Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்களும் டெய்லி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்ப்பீங்க. பார்த்து என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இப்போ பார்க்கலாம். இந்த மட்டன் கிரேவி ரொம்பவே சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், பூரிக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட. வாங்க இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நாம் பட்டை லவங்கெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்க வந்தோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ மட்டன் இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் 3 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்க வந்தோம் நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வதங்கினா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ மட்டன் வதங்குதோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி சேர்த்துக்கலாங்க. மட்டன் மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி நல்லா இதிலே கால் பாகம் குக் ஆகட்டும். இப்போது மட்டனுக்கு வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இதில் தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்க்க போகிறதில்ல. இந்த தண்ணி போதும் நல்லா மட்டன் வெந்து வர. இந்த மட்டன் இளங்கறின்னு நினச்சேன். இளங்கறின்னு சொல்லி தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இளங்கறின்னு நினச்சி நான் 3 விசில் விட்டேன். 3 விசில் விட்டு திறந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இது நல்லா மொத்த ஆடுன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நாம் குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டுடலாம். ஃபஸ்ட்டு 3 விசில் விட்டேங்க. 3 விசில் விட்டு திறந்து பார்த்ததும் நானே ஷாக் ஆகிட்டேன். மட்டனு பாதி அளவுக்கு கூட வேகலை. அதுக்கப்புறமா திருப்புமா குக்கரை மூடி வச்சு நான் தம் போட்டு விசில் போட்டேன். அதில் ஒரு 4 விசில் விட்டேங்க. மொத்தம் 7 விசில் விட்ட பிறகு மட்டன் ரொம்ப சூப்பராக வெந்து வந்தது.
கடைசியாக நாம் கொத்தமல்லி தூவி 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும் மட்டன் கிரேவி. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டாவது டைமு குக்கர் விசில் வச்சு இறக்குன பிறகு நல்லா சூப்பராக வெந்து வந்ததுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்குனா சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆகிடும். அந்த மசாலா இந்த மசாலா எந்த மசாலா வேணாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். மட்டனை மாத்திரம் நல்லா பூ போல் வேக வச்சுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகஸ்ரா மஞ்சரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.